திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரம் முருகாசரணம். அன்பான அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் பனிரெண்டாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தாறாம் நாள், வாரம் புதன்கிழமை. நட்சத்திரம் அவிட்டம், சந்திராஷ்டமம் பூசம், யோகம் பிரபாலிஷ்ட யோகம், நித்திய யோகம் சித்தம், திதி தேய்பிறை துவாதசி, கரணம் கௌலவம், வாரசூலை வடக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் பால். இன்றைய சுப வேளைகள் காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை. உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்த காரியங்களை தொழிலில் செய்து முடித்து வெற்றி காணும் நாள். உங்களுடைய முயற்சிகள் துரிதமாகவும் துணிவாகவும் செயல்படுவதால் நீங்கள் வெற்றிகளை அடைவதில் எந்தவித பிரச்சனைகளையும் இருப்பது இருக்காது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய முயற்சிகள் செயல்பாடுகள் எல்லாம் ரகசியமாக வைத்துக்கொள்வது நல்லது. இல்லையில் அது ஒரு பிரச்சனைகளை தரும். அல்லது ஒரு மறைமுகமான முயற்சி கூட வச்சுக்கலாமே. அந்த முயற்சிகளை வெளிக்காட்டாமல் இருப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரையில் தனவரவு அதிகமாக இருக்கும், சகோதர ஆதரவு நன்றாக இருக்கும், பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது, வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு நன்றாக இருக்கிறது. ஆகவே குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், எந்தவித பிரச்சனையும் இல்லை. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் கடும் முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் பிரச்சனைகள் இருக்காது. பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் பெரியோர்களின் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. கணவனின் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. உங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்த வேண்டும் என்று ஆடம்பரமாக செலவு செய்வது, அதிகாரமாக நடத்துவது, இது போன்ற விஷயங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. ரிஷபம், ஆக்ரோஷமான அதிகார பேச்சினால் காரியங்களை வெற்றிகரமாக நடத்தி உங்களுடைய செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். அதே நேரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு நண்பர்களால் சில அலைச்சல்களையும் கால விரயத்தையும் ஏற்க நேரிடும்.
குடும்பத்தை பொறுத்தவரையில் கோபதாபங்களை தவிர்ப்பது நல்லது. அவசர முடிவுகள் வேண்டாம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. சகோதரர் பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு சிறிது முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பார்கள். குழந்தைகளின் தேவைகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். பணிச்சுமை கூடும். உறவினர்களால் லாபம் உண்டாகும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். இன்று சிறிது அலைச்சலும் காலவரையமும் சந்திக்க நேரிடும். மிதுனம். இன்று தொழிலில் எதிர்பாராத பிரச்சனைகள், எதிர்ப்புகள், வீண் விமர்சனங்களை சந்திக்க நேரிடும். அதை களைவதற்காக நீங்கள் செய்யும் செயல்கள் உங்களுக்கு பணிச்சுமையை அதிகரிக்கும். இருந்தாலும் இறுதியில் நீங்கள் தான் வெற்றியை காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளின் செயல்பாடுகளில் சிறிது மாற்றங்கள் தெரிகிறது. அதை கவனித்து கண்காணிப்பது நல்லது. வாழ்க்கை துணையினுடைய பிரச்சனையும் அப்படித்தான். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லுங்கள். அவர்களுக்கான செலவுகள் அதிகமாகும். அதை தவிர்க்க முயற்சி பாருங்கள். தாயார் தந்தையாருடைய ஆதரவு நன்றாக இருக்கிறது. சகோதரன் உங்களை சார்ந்திருப்பார். சகோதரர் உங்களை உதவி கேட்டு வருவார். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்படுகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் இன்று உங்களை விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தாம் தூம் என்று செலவு செய்வீர்கள். அதை தவிர்த்து கொள்வது நல்லது. தொழிலில் வேலை செய்யும் பெண்களுக்கு கொஞ்சம் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். ஆகவே அவற்றையெல்லாம் தவிர்ப்பதற்கு கவனமாக செயல்பட வேண்டும். இருந்தாலும் சக ஊழியர்களும் அதிகாரிகளும் ஆதரவாக இருப்பார்கள். சிம்மம். இன்று உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய திறமைகளாலும் செல்வாக்கினாலும் திறம்பட செயல்பட்டு லாபத்தையும் வருமானத்தையும் அதிகரிக்கும் நாள். தொழிலில் சில மாற்றங்களை செய்ய நினைப்பீர்கள். அந்த மாற்றங்களும் உங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் பெற்றுத்தரும். சில சில அன்பர்கள் தொழிலின் மாற்றம், அதாவது புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் தொழிலில் செயல்பட்ட வேகத்தினால் குடும்பத்தை கவனிக்காமல் தனியாக இருந்து கொண்டு விட்டத்தை பார்த்திருக்க வேண்டாம். தொழிலில் இருபது மணி நேரம் செலவிடுகிறீர்கள் என்றால் ஒரு நாலு மணி நேரமாவது குடும்பத்திற்கு செலவிடுங்கள். அது உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் உங்களை அடையாளப்படுத்தும். உங்களோடு எல்லோரும் சகஜமாக பழகுவார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் நன்றாக இருக்கிறது.
வாழ்க்கை துணையினுடைய சுமையை கொஞ்சம் பங்கெடுத்து கொண்டால் அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும். பள்ளி மாணவர்கள் கடின முயற்சியும் அதிக உழைப்பும் தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் கடனே என்று படிக்காமல் ஆத்மார்த்தமாக படிக்கும்போது பாடங்கள் மனதில் நிற்கும். திருப்பி திருப்பி படிக்க வேண்டிய விஷயங்கள் தே தேவை வராது. பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். தொழில் செய்யும் பெண்களுக்கு சில பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் வந்து சேரும். அதை நண்பர்கள் உதவியாலும் சக ஊழியர் உதவியாலும் சரி செய்வீர்கள். கணவனின் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. கணவனின் ஆலோசனைகளால் தன்னிச்சையாக எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். கன்னி, தொழிலில் நீங்கள் செய்யும் முயற்சிகளுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள், பிரச்சனைகள், வீண் பழி, விமர்சனங்கள் எல்லாம் இன்று வந்து சேரும். இருந்தாலும் உங்கள் விருப்பப்படி இன்று செயல்பட்டு வெற்றிகளை காண்பித்து எதிரிகளின் ஆசையை நிராசையாக்குவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதர ஆதரவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை ஆதரவு நன்றாக இருக்கிறது. பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களுடைய கனிவான பேச்சினால் எல்லாரும் மகிழ்ச்சி அடைவார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் தெளிவாக திட்டமிட்டு செயல்படுவதால் தேர்வுக்கு தயாராகும் மனநிலையில் இருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு அவருடைய பேச்சு திறமையால் எல்லாரையும் கவர்ந்து தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். வேலை செய்யும் பெண்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள், பிரச்சனைகள் வந்து நீங்கும். அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகரிக்கும். ஆகவே கணவன் கவனமாக இருப்பது நல்லது. கணவன் சொல் கேட்டு நடந்தால் பிரச்சனைகள் இல்லை. தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். விருச்சிகம், இன்று உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பு கூடும். தெளிவான திட்டங்கள் மூலம் காரியங்களை நன்றாக சாதிப்பீர்கள். அதனால் புதிய பொறுப்புகள் வரும். நீங்கள் அந்த புதிய பொறுப்புகளை உங்களுடைய கடின முயற்சியால் திறம்பட நிர்வகித்து உங்கள் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளுடைய செயல்பாடுகளில் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. சகோதரர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையை மற்றும் அனுசரித்து செல்லவும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் விருப்ப பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் எடுப்பார்கள். கல்லூரி மாணவர்கள் தெளிவாக திட்டமிட்டு செயல்படுவதால் தேர்வுக்கு தயாராக மனநிலையில் இருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் குழந்தைகள் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பும் தேவை.
வாழ்க்கை துணை, அதாவது கணவனை அனுசரித்து செல்வது நல்லது. அவருடைய தேவைகளை அறிந்து அவர்களை பூர்த்தி செய்யும்போது அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். குழந்தைகள் விஷயத்திலும் அதே தான். மற்றபடி சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவு, அவர்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தனுசு, தெளிவாக திட்டமிட்டு உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு முயற்சித்தாலும் சில அலைச்சல்களும் கால விரயங்களும் பண விரயங்களும் ஏற்படும். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அவர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் தாயாரின் ஆதரவு நன்றாக இருக்கிறது. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தந்தையினுடைய செல்வாக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். சகோதரர் உங்களை நாடி வருவார். உங்கள் உதவியை கேட்டு வருவார். குழந்தைகளை பொறுத்தவரையில் கொஞ்சம் பாடச்சுமை அதிகமாக இருக்கும், அல்லது எக்ஸ்ட்ரா ஒர்க் பர்டன் ஏதோ ஒரு விஷயத்தில் இருக்கும். அதை நீங்கள் கண்டறிந்து அவர்களுக்கு உதவிகரமாக இருப்பது மிக நன்றாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் எந்தவித பிரச்சனைகளும் இல்லை. கல்லூரி மாணவர்களுக்கு பாடச்சுமை அதிகரிக்கும். புதிய சில சிலபஸ்கள் அல்லது புதிய பாடங்களை விட்டு போய்விட்டது என்று திடீரென்று அறிமுகப்படுத்தும் போது அது ஒரு எக்ஸ்ட்ரா பர்டனாக இருக்கும். இருந்தாலும் திட்டமிட்டு செயல்பட்டால் எதையும் எளிதாக படித்து கடந்து விடலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் அனுசரித்து போக வேண்டியிருக்கும். வேலை செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாக அதிகமாக இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வருமானங்கள் அதிகரிக்கும். லாபங்கள் அதிகரிக்கும். மகரம், இன்று உங்களுடைய திறமைகள் வேலை செய்யும் இடத்தில் பணிச்சுமையை அதிகரிக்கும். இருந்தாலும் இறுதியில் நீங்களே வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் உறவினர்கள் வருகை பிரச்சனைகளை கொடுக்கும். அவர்களை டீ, டிஃபன், காஃபி ரேஞ்சில் நிறு நிறுத்தி கொள்வது நல்லது. பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை உங்களை சார்ந்திருப்பார். அவருடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்கு செய்து கொடுங்கள். அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு பயிற்சிகள் தேவைப்படுகிறது. அதிக முயற்சிகள் தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் விருப்ப பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் எடுப்பார்கள். விரும்பிய பாடங்களை கேள்விகளாக வருவதால் தேர்வின் மகிழ்ச்சியாக செயல்படுவார்கள்.
பெண்களை பொறுத்தவரையில் அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வார்கள். தொழிலில் அவர்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்துவார்கள். வேலை செய்யும் பெண்களுக்கு அவருடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்துவார்கள். அதற்கு அவர்களுடைய அதிகாரிகள், நண்பர்கள் எல்லாரும் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் தேவை அறிந்து அவர்களுடைய வளர்ச்சியை ஊக்குவிப்பது நல்லது. கணவனின் தேவையும் அறிந்து அவர்கள் செய்யும் பொழுது கணவனும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். கும்பம், தொழிலில் உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய தொழில் இலக்குகள் அல்லது டார்கெட்டுகளை ரீச் பண்ணுவதற்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தெளிவான முயற்சிகள், துரிதமான செயல்பாடுகள், துணிவான தீர்மானங்கள் எல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு வெற்றிகளை அள்ளித்தரப்போகுதுங்க. குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து போயிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் அனுசரித்து தான் போகணும். அவர்களுக்கு ஆளுக்கு தகுந்த மாதிரி பேச கற்றுக்கணும். அதுதான் உங்களுக்கு ஒரு வெற்றி பாதையை அமைச்சு கொடுக்கும். சகோதர ஆதரவு நல்லா இருக்குது. சகோதரருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. பெற்றோர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுகிறார்கள். அவருடைய த செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். இருந்தாலும் சில பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் சந்தித்து அவற்றை நீங்கள் களைவதற்கு மிகவும் பாடுபடுவீர்கள். இருந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்குத்தான். குழந்தைகளின் விஷயத்தில் அவர்களுடைய திறமைகளை வளர்ப்பதற்கு நீங்கள் ஊக்குவிப்பீர்கள். கணவன் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. ஏனால் அவருடைய ஆளுமை குடும்பத்தில் அதிகமாக இருப்பதால் அவர்கள் ஆலோசனை கேட்டு நடப்பதற்கு நல்லது. தன்னிச்சையாக எதுவும் செய்ய வேண்டாம். மீனம், இன்று உங்களுடைய பேச்சு திறமை, செயல் திறமை எல்லாம் உங்களுடைய செயல்பாடுகளில் வந்து உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தும் நாள். அதே நேரத்தில் உங்களுக்கு சில நேரங்களில் தொழில் மாற்ற சிந்தனைகள் ஏற்படலாம் அல்லது தொழிலில் சில மாற்றங்களை செய்ய சிந்தனைகள் ஏற்படலாம். இருந்தாலும் இன்று உங்களுடைய செல்வாக்கினால், உங்களுடைய திறமையினால், உங்களுடைய பேச்சு திறமையாலும் செயல் திறமையாலும் உங்கள் செல்வாக்கு நல்லா நிலைநிறுத்திக்குவீங்க. இது வரைக்கும் பார்க்காதவங்க கேட்காதவங்களாம் உங்களை திரும்பி பார்க்குற அளவுக்கு செயல்படுவீங்க. அதனால் நன்றாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் ஆக்ரோஷமான உணர்ச்சி பூர்வமான பேச்சுக்களை தவிர்த்து விடுங்கள். சகோதரர் ஆதரவிற்கு பெற்றோர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள்.
வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு வேண்டாம். அவர்களை பிரிந்து போகும் அளவிற்கு காயப்படுத்தாதீர்கள். குழந்தைகளின் முயற்சியை ஊக்குவியுங்கள், அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் குழந்தைகளின் முயற்சியை ஊக்குவியுங்கள். நீங்கள் அதிக முயற்சிகள் எடுத்து செயல்பட வேண்டும். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் சமாளிப்பதற்கு அதிக உழைப்பும் அதிக கவனமும் தேவைப்படுகிறது. அதிகாரிகள், நண்பர்கள் உங்களை சார்ந்து இருப்பதால் பணிச்சுமைகள் அதிகரிக்கலாம். மற்றபடி எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகா ஜோதிடம். நன்றி, வணக்கம்.